அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆண்டாள் அருளிய திருப்பாவையின் ஏழாவது பாசுரத்தின் மகத்துவத்தை அறிவோம். ஆண்டாள் அருளிய திருப்பாவையின் ஏழாவது பாடல். கீசு கீசு என்றெங்கும் ஆனை சாத்தான் கலந்து பேசின பேச்சரவும் கேட்டிலையோ பேய் பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆட்சியர் மத்தினால் ஓசை படைத்த தைரறவும் கேட்டிலையோ, நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டோ கிடத்தீயோ, தேசமுடையாய் திறவேலோர் எம்பாவாய். அறிவில்லாதவளே, ஆனைச்சாத்தான் என்று அழைக்கப்படும் வலியின் குருவிகள் கீச்சிடும் குரலும் அவை தங்கள் துணையுடன் பேசும் ஒலியும் உனக்கு கேட்கவில்லையா? வாசனை மிக்க கூந்தலை உடைய ஆயர்குலப் பெண்கள் மத்து கொண்டு தயிர் கடையும் ஓசையும் அப்போது அவர்களது கழுத்தில் அணிந்துள்ள அச்சுத்தாலியும் ஆமைத்தாலியும் இணைந்து ஒலி எழுப்புவது இன்னுமா கேட்க கேட்கவில்லை? எல்லோருக்கும் தலைமையேற்று அழைத்துச் செல்வதாக சொன்ன பெண்ணே, நாங்கள் நாராயணன் கேசவனை புகழ்ந்து பாடுவது உன் காதில் கேட்டும் உறங்கும் மர்மம் என்ன? பிரகாசமான முகத்தை கொண்டவளே, உன் வீட்டு கதவை திற. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மாணிக்க வாசகர் அருளிய திருவெம்பாவையின் ஏழாவது பாடலின் மகத்துவத்தை அறிவோம். மாணிக்க வாசகர் அருளிய திருவெம்பாவையின் ஏழாவது பாடல். அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கு அறியான் ஒருவன் இருசீரன் சின்னங்கள் கேட்ப சிவனென்று வாய் திறப்பாய், தென்னே என்னா முன்னம் தீசேர் மெழுகு ஒப்பாய், என்னானை என் அரையன் இன்னமுது என்று எல்லோம் சொன்னோம் கேள், வெவ்வேறாய் இன்னும் துயிலுதியோ, வன்னெஞ்சப் பேதையர் போல் வாளாய் கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய். தாயினும் மேலான பெண்ணே, உனது சிறப்பு தன்மைகளில் இந்த தூக்கமும் ஒன்றோ? தேவர்களால் சிந்திப்பதற்கும் அரியவன் என்றும் மிகுந்த புகழை உடையவன் என்றும் சிவனுக்குரிய திருநீறு ருத்ராட்சம் முதலான சின்னங்களை அணிந்தவர்களை கண்டாலே சிவசிவ என்பாயே, அப்படிப்பட்ட இறைவனை நாங்கள் தென்னாடுடைய சிவனே போற்றி என்று சொல்லும்போது தீயில் பட்ட மெழுகை போல் உருகி உணர்ச்சி வசப்படுவாயே. அந்த சிவன் எனக்குரியவன், என் தலைவன், இனிய அமுதம் போன்றவன் என்றெல்லாம் நாங்கள் புகழ்கிறோம். இதையெல்லாம் கேட்டும் இன்று உன் உறக்கத்துக்கு காரணம் என்ன பெண்ணே? பெண்களின் நெஞ்சம் இறுகி போனதாக இருக்கக்கூடாது. ஆனால் நீயோ நாங்கள் இவ்வளவு தூரம் சொல்லியும் இன்னும் எழாமல் இருக்கிறாய். அந்த தூக்கத்தை நீ என்ன ஒரு பரிசாக கருதுகிறாயா?